Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL தான், பிசி ரமேஷ் தான், puneriplatan தான் ரிசைன் பண்ணிட்டாரு. உங்களுக்கு தெரியும் கோச்சு. நிறைய பேர் நைட்டே மெசேஜ் போட்டிங்க, சார் அதை பற்றி பேசுங்க, ஏன் ரிசைன் பண்ணார், கரெக்டாக தப்பா சரியா அப்படின்னு சொல்லுங்கள், செய்ய கலத்தே கியா ஹே அப்படின்னு. சரி, என்னோடய ஒப்பீனியன் சொல்கிறேன். Opinion differs but it matters. அவங்க 7 மேட்ச் ஜெயிச்சாங்க, 6 தோத்தாங்க, 48 பாயிண்ட்டு அண்ட் 7th பொசிஷனில் இருக்காங்க. அவங்க ஸ்டில் குவாலிஃபை ஆகலாம், அது ஒன்று மைண்டில் வச்சுக்கணும். எதுக்காக இவர் ரிசைன் பண்ணார் எனக்கு தெரியல. அண்ட் கோச்சு தான் இது எல்லாத்துக்குமே ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். ஃபுட்பால் ஆகட்டும் கபடி ஆகட்டும், it's not like cricket. And இதோட மோசமாக இருக்கிற டீம் கோச்செல்லாம் ரிசைன் பண்ணவே இல்லையா இந்த சீசன்னு சொல்கிறேன். கடைசியில் இருக்க பெங்களூர் புல்ஸு நந்தீஷ் ராவத் ரிசைன் பண்ணிட்டா போயிட்டாரு. பெங்கால் வாரியர்ஸ் மணிந்தர் சிங் இவரெல்லாம் இருக்கார், ஃபசல் ஸ்டில் தோக்குறாங்க, ரிசைன் பண்ணிட்டு போலியே. இப்போது நீங்கள் மட்டும் ஏன் ரிசைன் பண்ணுறீங்க? அதுவும் மிட் சீசனில், ஸ்டார்டிங்கில் பண்ணாலும் பரவாயில்ல. எல்லோரும் அஷன்குமார் மாதிரி ஆகிடாது. ஏன் அஷன்குமார் ரெஃபரன்ஸ் எடுங்கன்னா, இப்போ புதுசாக வர கோச்சு திருப்பி இவங்களை ரிவைவ் பண்ணி கொண்டு போக முடியுமான்னு. ஏன்னா அஷன்குமார், பவன் ஷரவாத் இன்ஜூர்டு, PK9 சொல்கிறேன். நம்ம கோச்சு ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார் உதயகுமார், அப்போ பர்சனல் வேலைன்னு. அப்புறம் வந்து தூக்கி நிறுத்தினார். பட் அதுவான ஸ்டார்டிங் ஸ்டேஜில் 6 மேட்ச் முடிஞ்சு 16 இருந்து இப்போ இன்னும் 6-7 மேட்ச் தான் இருக்குது உங்களுக்கு பாக்கி. எனிவே மிட் சீசனில் போகக்கூடாது. அப்படி உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் ஏன் பின்ன ஷாதுல் ரிலீஸ் பண்ணீங்க? ஷாதுல் ரிட்டர்ன் பண்ணியிருக்க வேண்டியதானே. அஸ்லாம் இனாம்தார் இன்ஜூரி ஆவார் யாரும் எதிர்பார்க்கல. பட் அஸ்லாம் இனாம்தார் இருக்கும்போதே தமிழ் தலைவாஸ்ட்டு தோத்தாங்க. பட் ஃபியர் ஆஃப் டிஃபீட் இருக்குது பார்த்தீங்களா, ஐயோ தோத்துருமோன்னு அது இருக்கவே கூடாது. அது வெற்றியோ தோல்வியோ கடைசி வரைக்கும் போராடி பார்க்கணும். அவர் ஹை ப்ரொஃபைல் கோச்சு தான், எதனால பண்ணார், வேறு ஏதாவது காரணமாக மேனேஜ்மெண்ட் கூட உட்காந்து பேசி தீர்க்க வேண்டியது. முடிய போகுது டோர்னமெண்ட்டும் 3 வீக்ஸில். வின்னிங் ஹேபிட் மட்டும் இருக்கக்கூடாது, லூசிங் ஹேபிட்டும் அக்செப்ட் பண்ணிக்கணும். Not only coach, player, fans உங்களுக்கும் சொல்கிறேன். எல்லா மேட்ச் 22 மேட்ச் 10 சீசனோட 220 மேட்ச் ஜெயிச்ச சரித்திரமே கிடையாது. எதுவுமே கிரிக்கெட் ஆகட்டும் ஃபுட்பால் ஆகட்டும் எதுலையுமே கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் பண்ணவே முடியாது. லா ஆஃப் ஆவரேஜ் ஒன்று இருக்குது, somewhere you will fail. And அப்போ ஏன் டேலண்ட் ஹண்ட் பண்ணல? அப்போது உங்களுக்கு பிளேயர் இல்லைன்னு தெரியுதுல்ல. ஏன்னா உங்களுக்கு ஹையஸ்ட் ரைட்டே பங்கஜ் மொய்த்தே தான் 83 பாயிண்ட்டு. அப்புறம் ரெண்டாவது ஆகாஷ் ஷிண்டே 71, மோஹித் கோயத் 69, அவர் அஸ்லாம் இனாம்தார் 31 இன்ஜுரி ஆகி போட்டார் 7வது மேட்ச்லேயே. டிஃபென்ஸில் கௌரவ் கத்ரி 47, அபினேஷ் நடராஜன் 33. நான் இப்போ கேட்குறேன், இப்போ இந்த டேலண்ட் ஹண்ட்டு ஏன் இதை இங்கே கொண்டு வரேன்னா, மன்பிரீத் சிங்ல ஓ துசி கிரிக்கி கரெக்டாக முதல்ல டிசைட் பண்ணிட்டாரு நம்ம ஷதுலு எடுக்கணும்னு ஒன்று. தமிழ்நாட்டில் யுவா கபடி நடக்கும்போது ஒரு பிளேயர் அவர் சைன் பண்ணிட்டு போனார் டேலண்ட் ஹண்ட்டுன்னு. அப்புறம் அயான் அண்ட் தேவாங்க அவங்க எடுக்கல, பாட்னா பைரேட்ஸ் இப்போ எங்கே இருக்காங்க பாருங்க பொசிஷன். தேவாங் 194 பாயிண்ட், அயான் 124. புது தான், ஃபர்ஸ்ட் சீசன் விளையாடுறாங்க. அப்போ நீங்களும் ஆன் பண்ணி யாராவது எடுத்து வச்சிருந்துருக்கணும் இல்லையா? மிட் சீசனில் எப்படி விட்டுட்டு போகலாம் டீமை நிர்கதியா? அஜித் சௌஹான் பாருங்க, யூமும்பா 126, புது பையன் தான், ஸ்கோர் பண்ணல அவங்களெல்லாம். புனேரி பார்த்தா it's talented team. அதை கோச் அணைச்சி கொண்டு போகிறது தான் கோச்சோட வேலை. ஏன்னா அஸ்லாம் இனாம்தார் ஒரு பெரிய மிஸ் தான். பட் ஸ்டில் இது இப்போ அவங்க குவாலிஃபைக்கு சான்ஸ் இருக்கு இல்லையா? Win or lose, go till end தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அவர் ரிசைன் பண்ணிருக்க கூடாது. அது கபடி ரீசனிங் ரிசைன் பண்ணிக்கக்கூடாது. டீம் அவ்வளோ ஒன்றும் மோசமாக பர்ஃபார்ம் பண்ணல, 7வது பொசிஷனில் இருக்காங்க இப்போவும். ஸோ என்ன காரணம் என்னன்னு தெரியல. பட் Let us see. And Naveen வந்து இன்ஜூரி ஆனார் PKL 10ல். அதுக்கு கோச் ரிசைன் பண்ணிட்டாரா, தூக்கி நிறுத்தல அந்த டீமை அஷு மாலிக் வச்சு. பவன் ஷெராவத் தான் இன்ஜூரி ஆனார், இப்போ சொன்னேன் இல்லையா அஷன்குமார் எக்ஸாம்பிள். ஸோ இவங்கெல்லாம் ஹை ப்ரொஃபைல் கோச்சு, அவர் ஏன் அப்படி பண்ணாங்க என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. உங்களுக்கு ஏதாவது தெரியுமா ஏன் அப்படின்னா? ரந்தீர் சிங் ஷெராவத்லாம் எப்பயோ கோச் நிறைய வாட்டி ரிசைன் பண்ணிருக்கணும். தெலுங்கு டைட்டன்ஸ் எடுத்துங்க, அந்த கோச்சு எத்தனை வருஷமாக ஜெயிக்கல, நம்ம கோச்சு ஜெயிக்கல லைனாக, இது ட்ராஃபியை சொல்கிறேன். ஸோ அப்படிப்பட்ட டீம் இருக்கும்போது puneriplatan தான் defending champion. So they have been discuss for wrong reason. I don't know என்ன பண்ண போகிறாங்கன்னு. அண்ட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சோஷியல் மீடியாவில் டிஃபென்ஸ் ஒப்பீனியன், சில பேர் எஸ்ங்கிறாங்க, சில பேர் நோங்கிறாங்க. அப்படி பார்த்தா குஜராத் ஜெயண்ட்டு, பெங்கால் வாரியரு, பெங்களூர் புல்ஸு இவங்களாம் கடைசியில் இருக்காங்க. ஏன் நம்மளையும் சேர்த்துங்க, ரிசைன் பண்ணிட்டு போயிட்டு கோச் இல்லை இல்லை இல்லை. எனிவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சார் டக்குன்னு ஒரு அப்டேட் பண்ணிடலான்னு இந்த பிங்க் பால் டெஸ்ட் மேட்சை பற்றி பேசியிருக்கோம். அடுத்தது வருது அந்த வீடியோ பாருங்கள். பிங்க் பால்னா என்னென்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். நாளைக்கு டெஸ்ட் மேட்ச் இருக்குது இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா ட்வைலைட்டில். பிங்க் பால் டெஸ்ட்டில் தான் 36 ஆல் அவுட் ஆனோம். இதே அடியில் இல்லை 4 வருஷம் முன்னாடி. பழசு மறக்கக்கூடாது குமார். அதனால் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்த்து உங்கள் கருத்து சொல்லுங்க. அடுத்தது வருது. புரியுதா? நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.